இந்த தரீக்கா என்கிற போர்வையிலே அன்புள்ள சகோதரர்களே, கம்பத்திலே இருக்கிற ஒரு சில சகோதரர்களுக்கு நாங்கள் இந்த இடத்திலே இந்த தெருமுனை கூட்டத்தை மையமாக வைத்து ஒரு செய்தியை சொல்லுகிறோம். கம்பத்திலே நிறைய உலமாக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையே மார்க்க ரீதியான கருத்து வேறுபாடு இருக்கிறது. சில நேரங்களிலே பித்அத்து செய்வார்கள், அலட்சியப்படுத்தி விடலாம். ஆனால் கம்பத்திலே இருக்கிற 99 சில உலமாக்கள் மக்களை மிகப்பெரிய வழிகேட்டின் பக்கம் கொண்டு செல்ல மாட்டார்கள். எந்த வழிகேடு? எங்கள்கிட்ட வாங்க, நாங்கள் பேயை விரட்டுகிறோம், சூனியத்துக்கு மருந்து தருகிறோம், எங்களிடத்திலே முரீது வாங்குங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன மறைவான சில செய்திகள் சில நபித்தோழரிடத்திலே சொன்னார்கள். அந்த செய்தி எங்களிடத்திலே இருக்கிறது. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சொன்னால், நான் சொல்வதை கேட்டால், இத்தனை ஆயிரம் பணம் தந்தால் மறைமுகமாக உங்களுக்கு நான் முரீது தருகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு சில உலமாக்கள் இன்றைக்கு கம்பத்திலே உருவாகி இருக்கிறார்கள். 99% அப்படி இல்லை, அந்த கட்டத்துக்கு வரல. ஆனால் இன்றைக்கு கம்பத்திலே நாங்கள் பிரச்சாரம் செய்கிற ஒரு சில பகுதிகளிலே ஒரு சில பெண்கள் எங்களிடத்திலே வைத்த கோரிக்கை என்ன தெரியுமா? எங்களிடத்திலே கேட்டார்கள், நாங்கள் படிக்கிற ஒரு உலமா, அந்த உலமாவின் பெயரை சொல்ல இந்த இடத்திலே நான் விரும்பவில்லை, அவரை அடையாளப்படுத்த விரும்பவில்லை, அவரை நான் பிரபலப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் அதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால், சந்தர்ப்பம் கிடைத்தால், சத்தியத்தை சொல்ல வேண்டிய ஒரு இடம் கிடைத்தால் அவருடைய பெயரை வைத்து நாங்கள் சொல்லுவோம். அவருக்கு மறைமுகமாக நாங்கள் ஒரு செய்தியை சொல்லிக் கொள்கிறோம். கம்பத்திலே இருக்கிற பெரும்பாலான பெண்களை முரீது என்கிற பெயரிலே, சூனியம் என்கிற பெயரிலே பேயை விரட்டுகிறோம், சைத்தானை விரட்டுகிறோம், ஜின்னை விரட்டுகிறோம் என்ற பெயரிலே நீங்கள் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இதை ஒரு பொழுதும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு எதிராக மிக கடுமையான பிரச்சாரங்களை மக்கள் மத்தியிலே முன்னெடுப்போம். எங்களிடத்திலே ஒரு சகோதரி வந்து ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். நான் அந்த உலமாவிடத்திலே என்னுடைய பிரச்சனைகளை சொன்ன பொழுது அந்த உலமா சொன்ன வார்த்தை என்னிடத்திலே முரீது வாங்க வேண்டும் என்கிறார். மார்க்கத்திலே மறைவான செய்தி எனக்கு மட்டுமே தெரியும் என்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சில செய்திகளை சகாபாக்களுக்கு சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எல்லா சகாபாக்களுக்கும் சொல்லலையா, ஒரு சில சகாபாக்களுக்கு சொன்னார்களா.
அந்த ஒரு சில சகாபாக்களுக்கு சொன்ன செய்தி இவருக்கு மட்டும்தான் தெரியுமாம். ஏன்? அவர் பெரிய, நான் தான் குத்துபுல் அக்தாப், நான் தான், என்னிடத்தில் தான் முரீது வாங்க வேண்டும், நான் மிகப்பெரிய மகான் என்று தன்னை போற்றிக் கொள்கிறார். அவர் சொன்ன செய்தி அந்த பெண்கள் எங்களிடத்திலே கோரிக்கையாக வைத்தார்கள். இப்படி பெண்களிலே இருக்கிற பெரும்பாலான மதரசாக்களிலே சூபிசம் என்ற பேர்வையிலே, தரீக்கா என்ற போர்வையிலே மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறார். என்னிடத்திலே வந்து இந்த செய்தியை என்னிடத்திலே சொன்னார். உங்க குடும்பத்துல பிரச்சனையா? மறைமுகமான சில வார்த்தைகளை நான் சொல்வதையெல்லாம் நீங்கள் செய்துவிட்டு வந்தால் சில வார்த்தைகளை உங்களுக்கு கற்றுத் தருகிறேன், உங்களுக்கு நான் முரீது தருகிறேன். அந்த முரீதை நீங்கள் வாங்கிவிட்டால் உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் போய் நீங்க ஒரு இடத்தை அடைஞ்சிருவீங்க. சூஃபிகள் என்ன செஞ்சாங்க? இஸ்லாத்தை மூன்றாக பிரித்தார்கள். ஷரியத் அது சாதாரண மக்களுக்கு உரியதாம், குர்ஆன் ஹதீஸ் என்பது சாதாரண மக்கள் உரியதாம், ஹக்கீகத் குர்ஆன் ஹதீஸை தாண்டி அது ஒரு நிலையை அடைந்தாரே. ஷரியத்தை யார் ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு தான் தொழுகை, அவங்களுக்கு தான் நோன்பு, அவங்களுக்கு தான் வணக்கம். இந்த ஹக்கீகத்துங்கிற நிலையை அடைஞ்சாங்களே அவங்களுக்கு என்ன இல்லையா? தொழுகை இல்லை. ஏன் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஹத்தா யாத்தியக்கல் யக்கீன், உறுதி உள்ளவரை தொழுகை நிலைநாட்டுங்கன்னு சொன்னானே. நாங்கெல்லாம் ஈமான்ல உச்சத்துல வந்துட்டோம், எங்களுக்கு தொழுகை தேவையில்லை. ஹக்கீகத்துக்கு வந்தாங்க. அடுத்து மாரிபத். மாரிபத்னா யாரு? அவரிடத்துல எல்லாரும் போய் முரீது வாங்கணும். நான் தான் முரீது கொடுப்பேன், என்னிடத்துல பையத்து செய்ய வேண்டும். இப்படி மக்களிடத்திலே சொல்லி, குறிப்பாக கம்பத்திலே சில பெண்களை வழிகெடுக்கக்கூடிய ஒரு சில உலமாக்களை சொல்லுகிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அந்த உலமாவுக்கு நாங்கள் மறைமுகமாக செய்தி சொல்லுகிறோம். எங்களிடத்தில் அந்த கோரிக்கை வந்த பொழுது அந்த கோரிக்கை வைத்து காவல்துறையிலே புகார் கொடுத்து சம்பந்தப்பட்டவரை சமுதாய மக்கள் முன் அடையாளப்படுத்தி ஒவ்வொரு ஜமாத்திலும் அவர் குறித்து எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தோம். ஆனால் அந்த பெண் தன்னை அடையாளப்படுத்த விரும்பவில்லை. இதை முதலும் கடைசியுமாக நாங்கள் அவருக்கு சொல்லிக் கொள்வது, கம்பத்திலே இது போன்ற ஜின் வைத்தியம் என்ற பெயரிலே, சைத்தான் வைத்தியம் என்ற பெயரிலே, முரீது என்ற பெயரிலே நீங்கள் மக்களை வழிகெடுத்தால் அது சம்பந்தமாக காவல்துறையிலே புகார் அளித்து நீங்கள் யாரை ஏமாற்றினீர்களோ, யாரிடத்திலே பணம் வாங்குகிறீர்களோ, எந்த அடிப்படை தெரியாத மக்களை வழிகெடுத்தீர்களோ அதையெல்லாம் தகவலாக சேர்த்து பாதிக்கப்பட்ட மக்களை நிறுத்தி ஒவ்வொரு ஜமாத்துகளில் மட்டுமல்ல காவல்துறையிலே புகார் கொடுத்து மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய வழிகேடர் என்பதை உங்களுக்கு அடையாளப்படுத்துகிறோம் என்பதை இந்த தெருமுனை கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இறைநேசர்கள் என்பவர் அல்லாஹ் யாரை சொன்னானோ அவர்தான் இறைநேசர். அல்லாஹ் யாருக்கு அற்புதத்தை கொடுத்தானோ, சில பேருக்கு அல்லாஹ் அற்புதத்தை கொடுத்திருக்கிறான், நபிமார்கள் அல்ல. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அற்புதத்தை கொடுத்தான், அவர் நபி அல்ல. ஜுரைஜ் என்கிற அந்த முன்னொரு காலத்திலே வாழ்ந்த நபித்தோ அவருக்கு அல்லாஹ் அற்புதத்தை கொடுத்தான், நபி அல்ல. எத்தனையோ அற்புதங்களை கொடுத்ததால் அவர் இறைநேசர் அல்ல, அந்த தரத்தை அடைய முடியாது. அல்லாஹ் அற்புதத்தையே சில இறைநேசர்களுக்கு கொடுப்பான். கொடுத்தே இருந்தாலும் அது அவர்களுக்கு தெரியாது. அந்த உதாரணத்தை பார்க்கிறோம். சூரா கஹ்ஃப் 18வது அத்தியாயத்தை எடுத்து படித்து பாருங்கள். 300 ஆண்டுகள் அந்த இளைஞர்களை அந்த குகையிலே தூங்க வைத்தான். அந்த அற்புதத்தை, அந்த அற்புதம் நடக்கும் என்பதை குகையிலே இருந்த இளைஞர்களுக்கு கூட தெரியாது. அப்படி சில இறைநேசர்களுக்கு கொடுத்தான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அந்த அற்புதத்தை வைத்து இன்றைக்கு நீங்கள் கட்டியிருக்கிறீர்களே, ஒருவேளை அல்லாஹ் கொடுத்திருந்தாலும் அது நல்லடியார்களுக்கு, சாலிஹீன்களுக்கு, இறையச்சம் உள்ளவர்களுக்கு அந்த அற்புதத்தை அல்லாஹ் கொடுத்தால் அவர்களுக்கே தெரியாத முறையில் தான் இருக்குமே தவிர, நாங்க அற்புதம் செய்கிறோம், நாங்க பெரிய இறைநேசர், எங்கள் பின்னால் எல்லாம் திரண்டு வாருங்கள், நாங்கள் ஒரு கொள்கையை உருவாக்குகிறோம், நாங்கள் முரீது தருகிறோம், நான் எங்களிடத்துல பையத்து செய்யுங்கள் என்று யாராவது உங்களிடத்துல வந்தால் அவர் இந்த சமுதாயத்திலே மிகப்பெரிய வழிகேட்டை நோக்கி மக்களை அழைக்கிறார் என்பதை.